வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியல்ல மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த போதைப் பொருள் விவகாரம் தான் கடந்த ஒரு வாரமாக டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. இதனுடைய ஆரம்பம் என்ன, இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்கு அப்படிங்கிறத ஷார்ட்டா வந்து பார்த்துடலாம். ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இப்போ வந்து தேடுதல் வேட்டையில காவல்துறையினர் வந்து தேடி இருக்காங்க. யார் இந்த ஜாஃபர் சாதிக்கு? டெல்லியில மூணு பேர், முகேஷ், முஜிபுர் ரகுமான், பிறகு அசோக் குமார், இந்த மூணு பேரை வந்து தேசிய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு வந்து கைது பண்றாங்க. எதுக்காக கைது பண்றாங்க அப்படின்னா, இது மாதிரி போதைப் பொருளை வந்து கடத்தின விவகாரத்தில் கைது பண்றாங்க. கைது பண்ணி விசாரணை நடத்தும் போது என்ன தெரியுது அப்படின்னா, இதற்கு மூளையாக யார் செயல்பட்டதுன்னா இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற ஒருத்தர் தான் செயல்பட்டாரு, அவருடைய கூட்டாளிகள் தான் செயல்பட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. யார் இந்த ஜாஃபர் சாதிக்கு? அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கடந்த இரண்டு வருடங்கள்ல இரண்டு மூன்று வருடங்கள்ல மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கிராம் அளவு இருக்கக்கூடிய சூடோ எபிட்ரின் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருள். இந்த சூடோ எபிட்ரின் இருக்கு பார்த்தீங்களா, இதை வச்சு என்ன ஒரு பெரிய போதைப் பொருளை வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா மெத்தாஃபெட்டமைன் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருளை தயாரிக்கிறாங்க. சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ட்ரக்ஸ்லேயே ரொம்ப டேஞ்சரான ட்ரக்ஸ் இது மாதிரி சிந்தட்டிக் ட்ரக்ஸ் தான். மெத்தாஃபெட்டமைன்லாம் ரொம்ப ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த மெத்தாஃபெட்டமைனை தயாரிக்கக்கூடிய சூடோ எபிட்ரின் அப்படிங்கிற அந்த போதைப் பொருளை மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கிராம் அளவுக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீடு அளவுக்கு கடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அதுல முக்கியமான குற்றவாளி ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த ஜாஃபர் சாதிக் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஒரு நிர்வாகி, திமுகவுடைய என்ஆர்ஐ விங் இருக்கு பார்த்தீங்களா, அயலக அணி விங்கு, அதுல வந்து ஒரு பொறுப்பாளராக இருக்காரு. இந்த செய்தி வந்த உடனேயே திமுக என்ன பண்றாங்கன்னா அந்த ஜாஃபர் சாதிக்கை திமுக இருந்து நிரந்தரமாக நீக்கிறாங்க. இந்த ஜாஃபர் சாதிக்கு ஒரு ப்ரொடியூசரும் கூட, ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து வச்சிருக்காரு, நிறைய படங்களை வந்து தயாரிச்சுட்டு இருக்காரு. அப்ப தமிழக திரைத்துறையும் இதுல வந்து இன்வால்வ் ஆகுது. ஸோ இப்போ இதுதான் ஒரு பெரிய டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறுனுச்சு. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த ஜாஃபர் சாதிக்கு இப்போ தலைமறைவா இருக்காரு. அவர் தொடர்புடைய இடங்கள்ல ரைடை வந்து நடத்தியிருக்காங்க. பல இடங்கள்ல ரைடு வந்து நடத்தப்பட்டிருக்கு. அதுல நுங்கம்பாக்கம் இருக்கு பார்த்தீங்களா, நுங்கம்பாக்கத்துல ஒரு கொரியர் கம்பெனி சகாரா எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு கொரியர் கம்பெனி, இந்த கொரியர் கம்பெனிலையும் இது மாதிரி ரைடை வந்து நடத்தியிருக்காங்க. ஏன்னா இந்த ட்ரக்ஸ் எல்லாம் இந்த கொரியர் கம்பெனியிலிருந்து பகிரப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் வந்திருக்கு. அந்த புகாரின் அடிப்படையில் ரைடை வந்து நடத்திருக்காங்க. இந்த கொரியர் கம்பெனி யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிற்றரசு அப்படிங்கிறவர் தான் அதுல வந்து ஹெட்டாக இருக்காரு. இந்த சிற்றரசு இவரும் திமுகவுடைய நிர்வாகியாக இருந்திருக்காரு. பாலிமர் செய்திகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதை வந்து கவர் பண்றதுக்காக, இந்த நியூஸை கவர் பண்றதுக்காக அந்த ஷகாரா கொரியர் எக்ஸ்பிரஸ் அந்த கொரியர் சர்வீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போய் படம் பிடிக்கிறதுக்காக வந்து போயிருக்காங்க. அப்போ வந்து சில பேர் வந்து அந்த சிற்றரசுடைய ஆதரவாளர்கள் அந்த பாலிமர் நியூஸுடைய செய்தியாளர் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது நேற்று வந்த செய்தி. இப்போ அந்த செய்தியாளர் அவருடைய பேர் வந்து செந்தில்குமார், அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் கலைசெல்வன் அப்படிங்கிற ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த கலைசெல்வனும் திமுகவுடைய நிர்வாகி. ஸோ இப்போதான் பாஜக, அதிமுக இவங்கெல்லாம் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. செய்தி சேகரிக்க போன அவர் மீது தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு, திமுகவினர் தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான கண்டனத்தை annamalai அவர்கள்லாம் தெரிவிக்க ஆரம்பிக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, முந்தா நேத்து குஜராத் இருக்கு பார்த்தீங்களா, குஜராத்ல இருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கடல்ல ஈரான் சம்பகர் போர்ட்ல இருந்து வந்த ஒரு வெசல் வந்து நிக்குது. என்ன ஒரு வெசல் நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவை சேர்ந்த அதிகாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ரோந்தில் போகும்போது ஒரு வெசல் நிற்கிது. என்ன வெசல் நிற்கிதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் சர்ச் பண்ணி பார்க்கும்போது மூவாயிரத்தி இரநூறு கிலோகிராம் இருக்கக்கூடிய போதைப் பொருள்கள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. நாலு பேர் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் லிங்க் தொடர்புடைய நாலு பேர் வந்து கைது செய்யப்படுறாங்க. அவங்க கிட்ட விசாரிக்கும் போது என்ன தெரிய வருது அப்படின்னா, இல்லை இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில இருந்து ஒரு படகுல வந்து இந்த போதைப் பொருள்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு போறதுக்கு ஆள் இருக்காங்க, அதுக்காக வெயிட் பண்ணோம், நாங்கள் வெயிட் பண்ணக்கூடிய சமயத்தில் நீங்கள் பிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைது செய்யப்பட்ட நாலு பேர் வந்து வாக்குமூலம் வந்து கொடுக்குறாங்க. அந்த வெசல்ல நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறு மூவாயிரத்தி முந்நூறு கிலோகிராம் கொண்ட போதைப் பொருள். அதுல ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா மூவாயிரத்தி நூற்றி பத்து கிலோகிராம் ஹசீஸ் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருள், நூற்றி ஐம்பத்தி எட்டு கிலோகிராம் மெத்தாபெட்டமைன் அப்படிங்கிற போதைப் பொருள், இருபத்தி நாலு கிலோகிராம் ஹெராயின், இது வந்து அந்த கப்பலில் வந்து பிடிபடுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ இதனுடைய தலைமை யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தேசிய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு விசாரணை வந்து நடத்துறாங்க. இப்போ இதுதான் ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து ஒரு படகுல வந்து இவ்வளவு மூவாயிரத்தி முந்நூறு கிலோகிராம் கொண்ட போதைப் பொருள்களை பர்ச்சேஸ் பண்றதுக்கு ஆட்கள் வருவதாக சொன்னாங்க, அதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதுதான் டாக் ஆஃப் the town. அப்ப தமிழகத்துல இந்த போதைப் பொருள் நடமாட்டம் மிகப்பெரிய அளவுல நடந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எதிர்கட்சிகள் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் பாத யாத்திரை முடிஞ்ச கையோட அவர் ஒரு பெரிய வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காரு. பதினோரு நிமிடங்கள் கொண்ட வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதை பத்தி நம்ம லாஸ்ட் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சம்பவங்க. என்ன சம்பவம் தெரியுமா? சென்னையை சேர்ந்த ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பொதிகை எக்ஸ்பிரஸ் இருக்கு பார்த்தீங்களா, மதுரைக்கு போகக்கூடிய அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல முப்பது கிலோகிராம் கொண்ட மெத்தாபெட்டமைன், நான் சொன்னேன் மெத்தாபெட்டமைன் ரொம்ப சிந்தட்டிக் ட்ரக்ஸ்ன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை வந்து அவர் வந்து கடத்திட்டு போயிருக்காரு. அதை வந்து இப்போ வந்து பறிமுதல் வந்து பண்ணியிருக்காங்க. எவ்வளவு? முப்பது கிலோகிராம். அதனுடைய மதிப்பு கிட்டத்தட்ட ஐம்பது கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பாலிமர் நியூஸ் வந்து செய்தி போடுறாங்க. என்ன செய்தினா, உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய எலவ நாசூர் அப்படிங்கிற கோட்டை, எலவநாசூர் கோட்டை அப்படிங்கிற ஒரு ஊருங்க. அந்த ஊரில் டூ வீலரில் ஒரு நாலு பேர் போயிருக்காங்க. டூ வீலரில் நாலு பேர் போயிருக்காங்க. காவல்துறையினர் என்ன டூ வீலரில் நாலு பேர் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து துரத்திட்டு போய் அவங்கள நிப்பாட்டி விசாரிக்கும் போது என்ன தெரியுது அப்படின்னா, அந்த நாலு பேரும் பிளஸ் டூ மாணவர்கள் அப்படிங்கிறது தெரியுது. சந்தேகத்தின் அடிப்படையில் அவங்களுடைய பேக்கெல்லாம் எடுத்து சோதனை பண்ணி பார்க்கும்போது அதில் ஐநூறு கஞ்சா பொட்டலங்கள் வந்து இருக்குது. இந்த ஐநூறு கஞ்சா பொட்டலங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இதை எதுக்காக கொண்டு போறீங்க அப்படின்னு காவல்துறையினர் விசாரிக்கும் போது சக மாணவர்களுக்கு விற்பனை செய்வதற்காக நாங்கள் வந்து எடுத்துட்டு போறோம், இதுதான் எங்களுடைய திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அப்ப பார்த்துக்கோங்க, தமிழகத்தில் பிளஸ் டூ மாணவர்கள் கையில கஞ்சா பொட்டலம் ஐநூறு, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கஞ்சா பொட்டலமா அந்த ஐநூறு கஞ்சா பொட்டலங்கள் அது பிளஸ் டூ மாணவர்கள் கையில வந்து இப்ப இருக்கு. எதுக்காகப்பா கொண்டு போறீங்க அப்படின்னு கேட்கும்போது சக மாணவர்களுக்கு விற்பனை செய்வதற்காக கொண்டு போறோம் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இப்ப காவல்துறை அந்த மாணவர்களுக்கு கஞ்சா பொட்டலத்தை வித்த நபர் இருக்காரு பார்த்தீங்களா, அவரை தேடிக்கு இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. இதெல்லாம் லாஸ்ட் ஒரு வாரத்தில் நடந்த நிகழ்வுகள். இன்னொரு விஷயம், தினமலர் வந்து செய்தியை வெளியிட்டிருக்காங்க. தினமலர் மட்டும்தான் இந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்க. என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாம் மாசம் இந்த செய்தி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. மதுரையில மெத்தாபெட்டமைன் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. போதைப் பொருள் மெத்தாபெட்டமைன் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இது போன்ற செய்திகளை அடிக்கடி நம்ம வந்து பார்த்துக்கிருக்கோம். அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் என்ன?
தமிழக அரசாங்கம் இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை வந்து கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கலையா, ஏன் ப்ராப்பராக நடவடிக்கை வந்து எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் சரமாரி கேள்விகள் எழுப்புறாங்க. அதுலையும் குறிப்பாக தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர், அவர் காவல்துறையுடைய முன்னாள் அதிகாரியா டீகோட் பண்ணியிருக்காரு. அந்த பதினோரு நிமிட வீடியோல இதனுடைய லிங்க் எல்லாம் யார் யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த வீடியோ வெளியிட்டிருக்காரு. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் அந்த வீடியோவை பார்த்துருக்காங்க. சோசியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ண வீடியோவை பதினஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவர் அந்த வீடியோவில் குறிப்பாக பெற்றோர்களுக்கு தான் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. பெற்றோர்கள் உங்களுடைய குழந்தைகளை வந்து கண்காணிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நார்கோடிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ இருக்காங்க பார்த்தீங்களா, தேசிய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு, அவங்களுடைய வெப்சைட்டுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா அதாவது ஓத் அகைன்ஸ்ட் ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி இருக்கு. சத்திய பிரமாணம் எடுக்க சொல்லுங்க உங்களுடைய குழந்தைகளை. நிச்சயமா அடுத்த தலைமுறைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த போதைப் பொருள்களுக்கு எதிராக தீவிரமான நடவடிக்கையை எடுக்கணும். கவர்மெண்ட் தரப்புல இருந்து எடுக்கிற மாதிரி தெரியல. அதனாலதான் இந்த அளவுக்கு ஒரு நடமாட்டம் வந்து போய்க்கு இருக்கு. நம்ம அதற்கான விழிப்புணர்வுல களமிறங்குவோம். நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க, பெற்றோர்கள், ஸோ இவங்கெல்லாம் இதற்கான ரெஸ்பான்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பதினோரு நிமிடம் கொண்ட வீடியோவை annamalai வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவுக்கு நல்ல வரவேற்பை நம்ம பார்க்க முடியுது. பல பேர் annamalaiக்கு பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோ போடாம விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தணும், பெற்றோர்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோ வந்து போட்டிருக்கீங்க. அதுவும் காவல்துறை முன்னாள் அதிகாரி அப்படிங்கிற முறையில் ஸோ இதெல்லாம் எப்படி எப்படி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீகோட் பண்ணியிருக்கீங்க. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஒர்க் சார் அப்படின்னு சொல்லிட்டு annamalaiக்கு நிறைய பேர் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறாங்க. ஓகே, ஸோ இது சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க. போதைப் பொருள் அப்படிங்கிறதெல்லாம் ஆல்ரெடி மதுக்கடைகள் வந்து தமிழகம் முழுவதும் இருக்குது. இந்த மதுக்கடைகள்னால இளைஞர்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது. பல இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகக்கூடிய சூழல் இருக்கு. மதுக்கடைகள் ஒரு பக்கம் அப்படின்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கஞ்சா, இது மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த செடிகள், இந்த கஞ்சா செடி, ஓபியம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா இது எல்லாத்தை விட டேஞ்சராக இருக்கக்கூடிய சிந்தட்டிக் ட்ரக்ஸு, அது பற்றிய செய்திகளை நம்ம பார்த்துக்கிருக்கோம் அப்படின்னா இதற்கு நிச்சயமாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கு. ஏன்னா இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எல்லாம் ஒரு வாட்டி ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பயன்படுத்திட்டாரு அப்படின்னா அதுலேருந்து மீளவே முடியாதான், அந்த அளவுக்கு கொடூரமானதான், வாழ்க்கையே அப்படியே தலைகீழாக வந்து மாறிடும். ஸோ அதனால மத்திய அரசாங்கம் ஆல்ரெடி தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மத்திய அரசாங்கத்துடைய கண்ட்ரோல் தான் வருது. அவங்க பல நடவடிக்கைகளை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க, சீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாநில அரசாங்கம் அவங்களுடைய நடவடிக்கைகளை துரிதப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நிறைய வேண்டுகோளை வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. annamalai அவர்கள் ரிலீஸ் பண்ண அந்த பதினோரு நிமிட வீடியோவை யாராவது பார்க்கல அப்படின்னா தயவு செஞ்சு பாருங்க. கட்சி வித்தியாசம் இல்லாம எனக்கு annamalaiயை பிடிக்காது, பாஜகவை பிடிக்காது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் அந்த வீடியோ கட்டாயமாக பார்க்கணும். ஏன்னா அவ்வளவு முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் அந்த வீடியோல இருக்கு அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்கது. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.